S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஒரு அருமையான ஹெச்எஃப் கன்று மாடு இந்த வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நேற்று கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில் அழகான ஒரு காலக்கன்று இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபது லிட்டருக்கு மேல் தான் கறக்கும். நான் இருபது லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, செம்மையாக எடுத்திருக்கு. மாடுக்கு இன்னி மாடு வந்து இன்றைக்கி அதிகாலையில் கன்று இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அழகான காலக்கன்றோடு இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல மடி பாயிண்ட்டோடு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல நோட்டம் பாருங்கள், நல்லா அந்த அரை வரைக்கும் மடி எடுத்துருங்க. நல்ல பெருமடியோடவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் வன் மாட்டை வந்து டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இந்த மாடு நடக்கிறச்சு பார்க்கலாம். நாலு காம்புக்கான இடைவெளி எப்படி இருக்குது, நாலு காம்பும் ஒரே சீராக இருக்கா அப்படின்றதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. இல்லை பெருங்கறவை திறன் கொண்ட மாடு, நல்ல கேரண்டியோடவே மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. ஸோ இருபது லிட்டர் கறவைக்கு ஏற்ற அளவுக்கு மாட்டுக்கு நல்ல தீவனம் கொடுத்தா கூடுதலான கறவையை நாம் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. காமனான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அதிகபட்ச கறவை திறனில் மாடு பார்க்குறீங்க, நல்ல பாடி பில்டிங்கோடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நன்றி.